இந்த 3 ராசிக்காரர்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இந்த 6 ராசிக்காரர்களுக்கு 2025 ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். யாருக்கு என்ன பிளானட்டு பவர்ஃபுல்லாக இருக்கோ அந்த ரிலேட்டட் ஸ்டாக்ஸை செலக்ட் பண்ணாங்கன்னா ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு 90% வாய்ப்புகள் இருக்குது. பியூர் கோல்டு வாங்கி வைக்கணும். பியூர் கோல்டு வாங்கி வச்சா மட்டும்தான் ப்ராஃபிட். இந்த ஆண்டை பொறுத்தவரையில் ஒரு 4 மாதத்துக்கு வந்து கோல்டு ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். இந்த மாதிரி நேரங்களில் வாங்கினா தங்கம் வீட்டில் தங்கும். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையோ ஸ்டாக் மார்க்கெட்டோ இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா 100 ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் 50 ரூபா தான் இருக்குது. இந்த share market டில் இந்த 6 மாதமாக யாருடைய பணத்தையாவது வாங்கி இப்போ ரொட்டேஷனில் விட்டுருந்தாங்கன்னா காலி, குடும்பம் நடுத்தருவுக்கு வந்துடும்.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா பொருளாதார ஜோதிடர் திரு டாக்டர் பாலகிருஷ்ணன் அவங்க கிட்ட தான் பொருளாதார பத்தின நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். மக்கள் மத்தியில இப்போ வந்து பொருளாதாரம், ஃபினான்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. அதுல பொருளாதாரமும் ஜோதிடமும் சேர்ந்து வருதுன்னா அதுல நிறைய கேள்விகள் இருக்கும். அதை பத்தின தெளிவான விளக்கத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்,
வணக்கம் மேடம், வாழ்க வளமுடன்.
எப்படி இருக்கீங்க சார்?
சூப்பராக இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஸோ இப்போ எல்லா இடத்துலையும் ஒரு விஷயம் பேசப்பட்டுட்டு வருது. எல்லா இடத்துலையுமே பணம் வந்து எந்த விலை எடுத்தாலும் தங்கமாக இருக்கட்டும், ஃபினான்ஸில் வந்துட்டு ஒரு பணம் போடுறதா இருக்கட்டும், எடுக்கிறதா இருக்கட்டும், விலைவாசியாக இருக்கட்டும், எல்லாமே உயர்ந்து கொண்டு தான் போகுது. ஒரு நாளைக்கு கூட அதில் வந்துட்டு எந்த விதமான மக்களுக்கு ஏற்றவாறு இவ்வளோ ரூபாய் குறைஞ்சிருக்கு, இவ்வளோ கம்மியாக இருக்குது, இதில் இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு இவ்வளோ லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எதுவுமே இல்லாமல் எல்லாமே பண ரீதியாக பார்த்தா எல்லாருக்குமே உயர்ந்துக்கிட்டு தான் போகுது. ஸோ சில பேர் வந்து என்னதான் உயர்ந்தாலும் சரி சில விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ராசிக்கு பண்ணலாமா, அந்த ராசிக்கு பண்ணலாமா அப்படிங்கிற நிறைய ஜோதிடர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டு பண்றாங்க. அது சில பேருக்கு சரியா போகுது, சில பேருக்கு சரியில்லாம போகுது. ஸோ எந்தெந்த ராசிக்காரர்கள் வந்துட்டு ஃபினான்ஸ்ல, ஐ மீன் பங்குச்சந்தையில வந்துட்டு பணத்தை போடலான்னா, இந்த 2025ஆம் ஆண்டு பங்குச்சந்தையில பணம் போடலான்னா எந்த ராசிக்காரர்கள் போடலாம்?
பொதுவாகவே நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே வேதமும் விஞ்ஞானமும் கலந்த ஆலோசனையாக தான் இருக்கும். அதாவது மந்திரம் கால் மதி முக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்தப்படி பார்த்தோன்னா இப்போ அப் டு ஒரு மே மாதம் வர, மே வர இப்போ நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து குரு வந்து டிரான்சிட் ஆவார். டிரான்சிட்னா தமிழில் கோச்சாரம்னு சொல்லுவாங்க. அடுத்த மிதுன ராசிக்கு போவார். இப்போ வந்து இந்த 4 மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குரு வந்து ரிஷபத்தில் இருக்கார். பணத்துக்கு, கோல்டுக்கு இதெல்லாம் காரகன்னு சொல்லுவாங்க. அவர் தான் ரீசன் இந்த பணம் வர்றதுக்கு.
காரியக்காரகன்.
ஆமாம் ஆமாம், அவர் தான் ரீசன்.
ஓகே ஓகே.
அந்த வழியாக நம்ம பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா விசிபிலிட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ ஹியூமன் பீயிங் வந்து விசிபிலிட்டிங்கிறது ஒருத்தர் 1 கிலோமீட்டர் பார்ப்பார், இல்லை 500 மீட்டர் பார்ப்பார், ஒருத்தர் 1000 மீட்டர் பார்ப்பார். அந்த மாதிரி கிரகங்களுக்கு வந்து விசிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது, பார்வைன்னு சொல்லுவாங்க. இந்த குரு அப்படிங்கிறவருக்கு வந்து 5, 7, 9 அப்படிங்கிற ஒரு 3 பார்வைகள் வந்து இருக்குது. அப்போ அவர் வந்து இப்போ வந்து ரிஷபத்தில் இருக்கிறனால அவரோட விசிபிலிட்டி பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு போகும், கன்னி ராசிக்கு போகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி போகும், அடுத்த மகர ராசி. இந்த 3 ராசிகளுக்கு தான் வந்து குருவோட பார்வை இப்போ விசிபிலிட்டி இருக்குது. இந்த கணக்குப்படி பார்க்குறப்ப இந்த 3 ராசிக்காரர்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், எதில் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
எதுல வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஓகே.
பட் இருந்தாலும் வேதமும் விஞ்ஞானமும் சொன்ன மாதிரி ஒரு 10% வந்து சயின்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். வைஸ் வர்ஸா எப்படின்னா கோல்டு ஏறுறப்ப ஸ்டாக் மார்க்கெட் இறங்கும், ஸ்டாக் மார்க்கெட் ஏறுறப்ப கோல்டு இறங்கும், வைஸ் வர்ஸா. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டுக்கு இன்னொரு 4 மாதம் நீங்கள் investment பண்ணலாம். ஒன்ஸ் அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் எஃப்ஐஐன்னு சொல்லுவாங்க. சில சயின்ஸ், இது வந்து சயின்ஸு, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர் போட்ட பணம் ஒரு 3 லட்சம் கோடி எல்லாம் வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பங்குச்சந்தைக்கு இந்த 4 மாதம் மட்டும் இந்த 3 ராசிக்காரர்கள் வந்து இந்த 4 மாதம் மட்டும் நீங்கள் தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணிட்டு பொறுமையாக வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். It is very very பங்குச்சந்தையை பொறுத்தவரையில் என்ன, பொறுமை கடலினும் பெரிது. யாருக்கு பொறுமை வேணும்னா மார்க்கெட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான்.
இப்போ வந்து எந்த ராசிக்காரர்கள் எப்போ எப்போ இன்வெஸ்ட் பண்ணணும், யார் பண்ணணும், யார் எப்போ பணம் எடுக்கணும், பணம் போட்டே வச்சிருக்கணும், அதுக்கான நேரம் காலம் வரும்போது தான் எடுக்கணும்னு சொன்னீங்க. ஒரு சில ராசிகள் இருக்குல்ல சார், அந்த ராசிகளுக்கு 2025ல் பண வரவு எப்படி இருக்கும்? சில ராசிகளுக்கு பணம் கொட்ட கோரை பொத்துக்கிட்டு கொட்டும் அப்படின்னு சொல்ற மாதிரி கொட்டும். சில ராசிகளுக்கு பண வரவே இருக்காது. 2025 அப்பா அப்படி போச்சு, 2024 அப்பா அப்படி போச்சு. இந்த 2025ஆம் வருடம் எந்த ராசிக்காரர்களுக்கு பண வரவு சிறப்பா இருக்கும்?
பொதுவாக இப்போ நான் சொன்னபடி பார்த்தீங்கன்னா இந்த 6 ராசிக்காரர்கள் ஒரு 4 மாதத்துக்கு வந்து கன்னி, விருச்சிகம், மகரத்துக்கு நல்லா இருக்கும்னு சொன்னேன். அடுத்த ஒரு 6 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா மிதுனத்துலேருந்து துலாம், தனுசு, கும்பம், இந்த 6 ராசிக்காரர்களுக்கு 2025 ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். ப்ராஃபிட்டபுளாக இருக்குன்னு சொன்னாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இன்வெஸ்ட் பண்ணணும். எப்போவுமே வந்து ஈக்விட்டி மார்க்கெட்லேயோ இன்வெஸ்ட் பண்ணுறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
இதில் என்ன பண்ணணும்னா, யார் யாருக்கு எந்தெந்த மாதிரி பிளானட்ஸ் இருக்குல்ல, ஒவ்வொரு பிளானட்டும் ஒவ்வொரு கேரக்டரிஸ்டிக் இருக்கும். அந்த மாதிரி இப்போ யார் யாருக்கு எந்தெந்த பிளானட்டு ஆட்சி, உச்சம், நீசம்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டாக்கை செலக்ட் பண்ணலாம். இப்போ சந்திரன் பார்த்தீங்கன்னா hotel, restaurant, fast foods, Swiggy, Zomato இந்த மாதிரி ஸ்டாக்ஸை வந்து சந்திரன் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கவங்க செலக்ட் பண்ணலாம். செவ்வாய் பார்த்தீங்கன்னா என்ஜினியரிங், மெடிக்கல், ஹாஸ்பிட்டல். இப்போ கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா KMCH இருக்குது, ஒரு பப்ளிக் இஷ்யூ இருக்குது, அதெல்லாம் செலக்ட் பண்ணலாம். இப்போ புதன் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி, பிரிண்டிங், பேப்பர்ஸ் இதை செலக்ட் பண்ணலாம். பேங்க் பார்த்தீங்கன்னா கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக்ஸ், இப்போ கல்யாண் ஜுவல்லர்ஸ்லாம் மார்க்கெட்டில் இருக்காங்க, அந்த மாதிரி ஸ்டாக் செலக்ட் பண்ணலாம். கோல்டு, ஃபினான்ஸு, பேங்க் இதெல்லாம் செலக்ட் பண்ணலாம். சுக்ரன் textiles, costume, cosmetics, cinema, Eros International public issue வந்திருக்காங்க. இந்த மாதிரி யாருக்கு என்ன பிளானட்டு பவர்ஃபுல்லாக இருக்கோ அந்த ரிலேட்டட் ஸ்டாக்ஸை செலக்ட் பண்ணாங்கன்னா ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு 90% வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ எல்லா இடங்களையும் பேசப்பட்டிருக்க ஒரு விஷயம் தான் சார், எங்கே பார்த்தாலும் நகை விலை இவ்வளோ கூடிருச்சு, நான் அந்த காலத்தில் அவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினேன், இப்போ பார்த்தா 8000 ரூபாய் வந்துருச்சு அப்படிங்கிற விஷயம் வரைக்கும் போயிருக்கு. இன்னும் விலை உயருமா இல்லை இதுக்கப்புறம் கம்மியாகுமா?
கோல்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அடுத்த 4 மாதத்துக்கு ஸ்டாக் மேலே விலை மேலே போகிற வர வாய்ப்புகள் இருக்குது. ஒன்ஸ் வந்து ஸ்டாக் மார்க்கெட் மேலே போச்சுன்னா இது அப்படியே நிற்கும், இல்லைன்னா ஒரு 10% வரை கீழே இறங்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு 10% இறங்கும், ரொம்ப நிறையெல்லாம் இறங்காது. ஆனால் 4 மாதத்துக்கு இது கண்டினியூ ஆகும். ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுற வரை this situation will continue, இந்த நிலை வந்து தொடரும். அதற்கப்புறம் லிட்டில் சேஞ்சஸ் வந்து இருக்கும், நிச்சயமாகவே இருக்கும். ரெண்டாவது, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை பொறுத்த வரையில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து தனக்கு எவ்வளோ சுமக்க முடியுமோ நகைங்கிறது ஒரு கிரேஸ், குறிப்பாக இந்தியன் பீப்புளுக்கு வந்து கிரேஸ் இருக்குது. அதனால் எவ்வளோ சுமக்க முடியுமோ, 100 பவுன் போடுறதுனால போட்டுக்கலாம். ஆனால் நான் investment டுக்காக வாங்கி வைக்கிறேன் அப்படிங்கிறது வந்து பெரிய ரிட்டர்ன்ஸ் கொடுக்காது. ஏன் அப்படின்னா நீங்கள் எப்படி சுற்றி இன்டர்னல் ரேட்டாக நிறைய பேருக்கு வந்து கேல்குலேஷன்ஸ் தெரியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஃபீல்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஒருத்தர் ரியல் எஸ்டேட் தெரியும், ஒருத்தர் கோல்டு தெரியும், ஒருத்தர் ஸ்டாக் மார்க்கெட் தெரியும், ஒருத்தர் மியூச்சுவல் ஃபண்ட் தெரியும், ஒருத்தர் பேங்க் எப்படியில் தான் போடுவாங்க. நீங்கள் என்ன investment பண்ணாலும் 15% தான் கிடைக்கும். ஒர்க்கிங்ஸ் போட்டீங்க அப்படின்னா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா காயின் வாங்கணும். காயினை விட புத்திசாலித்தனமாக நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணணும்னா பியூர் கோல்டு வாங்கி வைக்கணும். பியூர் கோல்டு வாங்கி வச்சா மட்டும்தான் ப்ராஃபிட். Because coin கூட செய்கூலி சேதாரம் இருக்குது. நீங்கள் கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் வாங்கினீங்கன்னா ஒரு பவுனுக்கு இப்போ 8000 ரூபா சொன்னீங்க, 8 ஓட்ட 64,000 ரூபா. ஒரு கிராம் சேதாரம் ஒரு பவுனுக்கு 64 8 72, 3% GST, 3% GST plus செய்கூலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பவுனுக்கு கிட்டத்தட்ட 75,000 85,000 ரூபா வரும். அதனால் எவ்வளோ போடணுமோ போட்டுக்கலாம். நான் investment டுக்காக வாங்கி வைக்கிறேங்கிறது யோசனை செய்ய வேண்டிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா சார். இப்போ எவ்வளவு உயர்ந்தாலுமே இந்த ராசிக்காரர்கள் பணம் நகை வாங்குறவங்க வாங்கிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எந்த ராசிக்காரர்கள் வாங்கிட்டே இருப்பாங்க?
ஆமாம், இப்போ நான் ஏற்கனவே சொன்ன இந்த ராசிக்காரர்கள்லாம் வாங்கிட்டே, ரிஷப ராசி இருக்குல்ல, ரிஷபம் அவங்கெல்லாம் வாங்கிட்டே இருக்கலாம்.
ஆமா.
மிதுன ராசி அவங்கெல்லாம் வாங்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி கன்னி ராசி இவங்களுக்கெல்லாம் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. கும்பராசி இவங்கெல்லாம் வந்து ஜுவல்ஸு வாங்கிக்கிட்டே இருப்பாங்க.
ஸோ இப்போ வந்து பரீட்சை எல்லாம் நெருங்கிட்டு இருக்கு சார். மார்ச் மாதம் எல்லாருமே பரீட்சை எழுதுவாங்க. ஸோ 11th 12th முடிச்சோ 10th முடிச்சிட்டோ பசங்க வந்து உயர்கல்விக்கு போவாங்க. ஸோ எந்த எந்த ராசிக்காரர்கள் இப்போ சார்ட்டர்ட் அக்கௌண்ட் படிக்கணும்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட்டில் போவாங்க, அக்கௌண்ட்ஸ் படிக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட்டில் போவாங்க. ஸோ நிறைய துறைகள் இப்போ வந்திருக்கு, நிறைய படிப்புகள் கணக்கு ரீதியாக கணக்கியல் ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. ஸோ எந்தெந்த ராசிக்காரர்கள் எதை எடுத்து படித்தா சிறப்பாக இருக்கும்?
நம்ம எந்தெந்த ராசிங்கிறது பொத்தாம் பொதுவாக இருக்கும். அப்போ எம்பிபிஎஸ்ங்கிறது வந்து general, MD medicine, MCH, MRC particular. அந்த மாதிரி ஒவ்வொருத்துக்கும் ஒரு horoscope இருக்கும். அந்த horoscope இல் எந்த பிளானெட் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்க்கணும். உதாரணமாக சூரியன் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட் போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பொலிட்டிக்கல் சயின்ஸ் போகலாம். சந்திரன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபிஷரிஸ் போகலாம், hotel management, water related, food related போகலாம். செவ்வாய் இப்போ நல்லா இருந்தது அப்படின்னா மெடிக்கல் போகலாம், எம்பிபிஎஸ், பாராமெடிக்கல் சயின்சஸ், இன்ஜினியரிங் போகலாம். செவ்வாய் அவங்களுக்கு horoscope நல்லா இருந்தது அப்படின்னா. புதன் நல்லா இருந்தது அப்படின்னா chartered accountant, bank exam prepare பண்ணலாம். அதே மாதிரி குரு ஒருத்தர் horoscope இல் ஏதோ ஒரு பிளானட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாருக்கும் எல்லாம் மோசம்லாம் சொல்லவே முடியாது. குரு நல்லா இருந்ததுன்னா டீச்சிங் போகலாம், பேங்கிங் பர்ஃபார்ம் பண்ணலாம். சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னா சினிமா, ஒரு காஸ்டியூம் டிசைனர் போகலாம், டெக்ஸ்டைல் சம்மந்தமான ரிசர்ச் பண்ணலாம், இந்த கோர்சஸ் படிக்கலாம். Saturn agriculture, agri engineering போகலாம், அக்ரிகல்ச்சரல் போகலாம். இந்த மாதிரி இந்த ராகு கேது நல்லா இருந்ததுன்னா எலக்ட்ரானிக்ஸ் போகலாம். கேது நல்லா இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த லா பண்ணலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய horoscope லேயுமே ஒரு பிளானட் இருக்கும். எல்லாருக்கும் எல்லா பிளானட்டுமே மோசமாக இருக்குன்னு வைங்க. புஷ்கர நவாம்சம்னு ஒன்று இருக்கும். புஷ்கர நவாம்சம்னு இப்போ சூரியனோட 1வது பாதமும் 4வது பாதமும் புஷ்கர நவாம்சம்னு இருக்கும். சந்திரனோட 2வது பாதம். இந்த மாதிரி செலக்ட் பண்ணி இந்த புஷ்கர நவாம்சத்தில் எந்த பிளானட் இருக்கோ அந்த பிளானட் ரிலேட்டட், ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, சூரியன், சந்திரன், செவ்வாய்க்கெல்லாம் அந்த பிளானட் ரிலேட்டட் கோர்ஸ் நம்ம செலக்ட் பண்ணலாம். இன் தி மீன் டைம் வேதமும் விஞ்ஞானமுங்கிற மாதிரி அந்த பையனுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு நம்ம கேட்டுக்கணும். இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா அது சார்ந்த ரிலேட்டட் கோர்சஸ் நிறைய இருக்குது. நான் உதாரணத்துக்கு 1 2 தான் சொல்லியிருக்கேன், நம்ம செலக்ட் பண்ணலாம். அந்த மாதிரி செலக்ட் பண்ணால் அவங்களுடைய ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், வேலை வாய்ப்பு வந்து ஈஸியாக கிடைக்கும். பேரண்ட்ஸோட ஒரு ப்ரெஷர்னாலேயோ ஃப்ரெண்ட்ஸோட ப்ரெஷர்னாலேயோ போய் படித்தாங்க அப்படின்னா வந்து அது சக்ஸஸாக இருக்க முடியாது.
கிரகங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் பின்னி பிணைந்தது. இந்த மாதிரி செலக்ட் பண்ணி படித்தோம் அப்படின்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஈஸியாக கிடைக்கும்.
இந்த 2025 பார்த்தா 3 பயிற்சிகள் வருது. sani peyarchi, guru peyarchi, ராகு கேது பயிற்சி வருது. இந்த பயிற்சியில வந்துட்டு எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கும், ஃபினான்ஸ்ல எப்படி இருக்கும், அவங்க வந்துட்டு இதுல முதலீடு செய்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவா சொல்லுங்க.
இந்த ஆண்டை பொறுத்தவரையில் ஒரு 4 மாதத்துக்கு வந்து கோல்டு ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். அதுக்கப்புறம் கோல்டு வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கும். தென் ஒரு செட்பேக் வரும். ஸ்டாக் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப டவுனாக இருக்குது. அடுத்த 4 மாதத்தில் மார்க்கெட் மேலே இப்போ வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. என்ன ராசிக்காரர்கள் எப்படி பொத்தாம் பொதுவாக சொன்னாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் investment டை பொறுத்தவரையில் கேர்ஃபுல்லாக தான் investment பண்ணணும்.
எந்த ராசியா இருந்தாலுமே சரி.
யாராக இருந்தாலும் கேர்ஃபுல்லாக தான் இன்வெஸ்ட் பண்ணணும். கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் investment டில் வந்து நம்ம ப்ராஃபிட் புக் பண்ண முடியும். அதுக்கு வந்து ஒரு நல்ல financial அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணிவிட்டு when to invest, where to invest, how to invest, how much to invest. ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலகட்டம் இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா முகூர்த்த நாட்களில் வந்து தங்கம் விலை அதிகமாக இருக்கும். முகூர்த்த நாள் எல்லாருமே பை பண்ணுவாங்க அவங்க கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி. முகூர்த்தம் முடிஞ்சு போச்சுன்னா அதனோட ரேட்டு கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கால சூழ்நிலையிலையும் அனுசரித்து நம்ம ஒரு முன் யோசனை புத்தியோடு செஞ்சோம் அப்படின்னா எந்த துறையாக இருந்தாலும் நம்ம நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நான் ஒரு ராசியை சொல்லிட்டு அவங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் சொல்லுவாங்க, கமெண்ட்ஸில் போடுவாங்க, நீ சொல்லி இன்வெஸ்ட் பண்ண லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நிறைய நம்ம யோசனை பண்ணணும். ஒரு 15% வந்து நம்ம விஞ்ஞானத்தை வந்து யூஸ் பண்ணால் நிச்சயமாக ப்ராஃபிட் வந்து நம்ம புக் பண்ணலாம்.
2025 எந்த ராசிக்காரர்கள் எந்த மாதங்களில் முதலீடு செய்வது நல்லது?
புரட்டாசி, கார்த்திகை, மார்கழி, தை இந்த மாதங்களில் முதலீடு இந்த 2025 ஏப்ரல் வர. அதுக்கு மேலே எந்த ராசியில் எந்த மாதங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா ஐப்பசி, மார்கழி, மாசி இந்த மாதங்களில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்.
எந்த ராசிக்காரர்களா இருந்தாலுமே இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஏன்னா இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா அந்தந்த ராசிக்கு வந்து குருவோட பார்வை இருக்குது. ஸோ அதனால் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஒரு மனிதனோட ஜாதகப்படி தங்கம் வாங்குறதுக்கு ஏற்ற காலம் எது?
ஏற்ற காலம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆவணி மாதம் வாங்கலாம். ஆவணி, ஐப்பசி, தை இந்த மாதங்களில் வந்து வாங்கலாம். குறிப்பாக வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, குரு ஹோரை, சுக்கிரஹோரை இந்த மாதிரி நேரங்களில் வாங்கினா தங்கம் வீட்டில் தங்கும்.
ஓகே, தேதி ஏதாவது இருக்கா சார்? இந்த தேதியில போகணும், இத்தனை ஐ மீன் நம்பர்ஸ் படி இந்த நம்பர்ல போய் வாங்கணும் அப்படின்னு ஏதாவது?
அப்படிலாம் கிடையாது. வாங்குகிற தங்கத்தை வந்து இந்த நாட்கள் நான் சொன்ன வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7 குரு ஹோரை, 6 மணிக்கு கடை திறந்துருக்காது. ஸோ மத்தியானம் 1 to 2, night 8 to 9. சுக்கிரஹோரை வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7, மத்தியானம் 1 to 8, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு 8 to 9. இன்னமும் பின் பாயிண்ட்டாக சொல்லணும்னு நினச்சோம்னா காலையில் 6 மணிக்கு கடை திறக்க மாட்டாங்க. அதனால் மத்தியானம் 1 மணிக்கு போனீங்கன்னா 1 மணி 8 நிமிஷம் இருக்குல்ல, 8 நிமிஷம், இந்த 1:08க்குள்ளே வாங்கினா நல்லாயிருக்கும்.
2025 பொறுத்த வரைக்கும் investment அப்படின்னு வரும்போது மோஸ்ட் ஆஃப் எல்லாருக்கும் மைண்டில் வரதே வந்து lic இதில் போய் பண்ணலாம். ஸோ குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு இதில் பணம் போடலாம், அது ஃபண்டில் தான் போயிடும், இதில் சேமித்து வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட் தான் போகும். ஸோ யார் வந்து எல்ஐசியோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையோ இன்வெஸ்ட் பண்ணால் சிறப்பாக இருக்கும்?
பொதுவாக பார்த்தீங்கன்னா பிளான்ஸ் வந்து டெய்லி மூவ் ஆகிட்டு இருக்கு, டெய்லி மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதம் ஒரு ப்ராஃபிட்டபுளாக இருந்தால் அடுத்த மாதம் அவங்க நஷ்டத்தை கொடுக்கும், அடுத்த வருஷம் நஷ்டத்தை கொடுக்கும், அடுத்த வருஷம் ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து வேதமும் விஞ்ஞானமும் நான் ஏற்கனவே இந்த ரெண்டையும் கலந்து தான் என்னுடைய ஆலோசனை எல்லாமே இருக்கும். ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி தான் நான் எல்லாமே சொல்லுவேன். அந்த மாதிரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான், நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த முறைகளை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். ஃபைனான்ஸை பொறுத்தவரையில் எவ்வளோ rasikal ஸ்ட்ராங்காக இருந்தாலும் பலமாக இருந்தாலும் நான் சொன்ன இதையும் சேர்ந்து ஃபாலோ பண்ணணும், போடக்கூடாது.
ஸோ ஒரே இடத்துல போய் போடக்கூடாது.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 4 மாதமாக மார்க்கெட் டவுனு. இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையோ ஸ்டாக் மார்க்கெட்டோ இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா 100 ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் 50 ரூபா தான் இருக்குது. இப்போ நான் ஏற்கனவே கவர்மெண்ட்டுக்கு கேரண்டீட் ப்ராடக்ட்னு சொன்னேன்ல, எல்ஐசியோ பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா 7% கரெக்டாக வந்துட்டுருக்கும். இப்போ நீங்கள் போட்ட பணம் பூராமே மார்க்கெட்டில் காணோம். குழந்தை கல்யாணத்துக்கு வச்ச பணத்தையோ இல்லை ஒரு லேண்டு வாங்குறதுக்கு வச்ச பணத்தையோ college ஃபீஸையோ வச்சுருந்தீங்கன்னா அவ்வளோதான், நடுத்தெருவுக்கு வந்துடும். அப்போ நான் சொன்னேன் கவர்மெண்ட் கேரண்டின்னு சொன்னீங்களே, ஒரு பேங்க்லேயோ ஒரு எல்ஐசிலேயோ போட்டிருந்து இந்த பணத்தை எடுத்து பிரச்சனை இல்லாமல் பண்ணிடலாம். இது திருப்பி குரோ ஆகிற வரை பொறுமையாக அமைதியாக வெயிட் பண்ணலாம். அதனால் எப்போ என்ன இல்லை, ஜியோ பாலிட்டிக்ஸ், ஜியோ அப்பப்போ ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதனால தான் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுறாதீங்கன்னு சொல்கிறது நான். இன்னும் சொல்ல போனால் கோல்டு கூட கொஞ்சம் வாங்கி வச்சுக்கணும்னு சொல்லுவேன். கோல்டு கூட அவங்க it is also one product வாங்கி வச்சுக்கன்னு தான் நான் சொல்லுவேன். 3 போர்ஷனாக பிரிச்சுக்குங்க. பிரிச்சுட்டு உங்கள் investment டை 1 கோடி இருக்கா, 30 லட்சம் அதில், 30 லட்சம் இதில், 30 லட்சம் அதில் பண்ணால் தான் economically you can escape from all type of financial issues and crisis எல்லாம் மாட்டிக்குவோம். இந்த share market டில் இந்த 6 மாதமாக யாருடைய பணத்தையாவது வாங்கி இப்போ ரொட்டேஷனில் விட்டுருந்தாங்கன்னா காலி, குடும்பம் நடுத்தருவுக்கு வந்துடும். அதனால தான் இந்த மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறப்பவே அன்வான்ட் மணியை இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறது. அன்வான்ட் money. அதே மாதிரி mutual funds போனீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு நினச்சே பார்க்கக்கூடாது. இல்லையா அமைதியாக கவர்மெண்ட் கேரண்டீட் ப்ராடக்ட்ஸ் இருக்கல, பேங்க்லேயும் எல்ஐசிலையும் டெபாசிட் பண்ணிட்டு அமைதியாக வெயிட் பண்ணணும். இந்த விஷயத்தை நம்ம ராசியெல்லாம் கனெக்ட் பண்ணோம்னா கஷ்டம். சில மூளையும் நம்ம யூஸ் பண்ணணும். என்னுடைய அட்வைஸ் எல்லாமே சயின்ஸ் பேஸ்டு கலந்துருக்கும். நாளைக்கு அவங்க நம்மளை எந்த கேள்வியுமே கேட்கக்கூடாது. நாம தான் எப்பவுமே பாஸாக இருக்கணும்.
கண்டிப்பாக சார்.
2025 பொறுத்த வரைக்கும் பண கஷ்டம் தீரும் அப்படிங்கிற ராசி என்ன ராசி?
இது வந்து பார்த்திங்கன்னா பொத்தாம் பொதுவாக சொன்னோம் அப்படின்னா ஒரு 25 to 30% result தான் கொடுக்கும். பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டோம் அப்படின்னா. பட் அவங்களுடைய horoscope அனலைஸ் பண்ணால் தான் லைஃப் டைமாக இவங்களுக்கு financial இஷ்யூஸ் வருமா வராதா, எந்த மாதம் அவருக்கு பணம் வரும், எந்த மாதம் வராது, எந்த மாதம் பிஸ்னஸ் நல்லா இருக்கும், எந்த மாதம் பிஸ்னஸ் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு தெளிவாக நம்ம சொல்ல முடியும். அதுவே 80% தான் சொல்ல முடியும். Because 20% is decided by karma and God. இது வந்து பிளானட்ஸ் டெய்லி மூவ் ஆகிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தருடைய ஹாரஸ்கோப்புமே அது என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பர்சனலான ஒரு ஹாரஸ்கோப்பை அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் சரியான உண்மைகளை சொல்ல முடியும். இப்போ அவங்களுடைய horoscope அனலைஸ் பண்ணி பார்த்துட்டோம்னா லைஃப் டைமே உங்களுக்கு financial கிரைசிஸ் இருக்குங்க, கேர்ஃபுல்லாக பணத்தை நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சுக்குங்க அப்படின்னு நம்ம தெளிவாகவே சொல்ல முடியும். உங்களுக்கு இந்தந்த மாதம் இன்கம் வரும், அடுத்த மாதம் உங்களுக்கு இன்கம் இருக்காது, கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. இந்த மாதம் பிஸ்னஸ் இருக்கும், அடுத்த மாதம் இருக்காது அப்படிங்கிறத அது பர்சனல் horoscope அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து தெளிவாக நம்ம ரிசல்ட்டை கொடுக்க முடியும். இல்லைன்னா 25% அந்த ராசிக்கு இந்த ராசிக்கு சொல்லிட்டோன்னு வைங்க, அப்புறம் கமெண்ட்டில் போடுவாங்க, சார் இந்த ராசிக்கு இவ்வளோ வரும்னு சொன்னீங்களே. ஸோ இதுதான் வந்து horoscope இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து பிரஷ்னம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம சொல்லிடலாம். எல்லாமே நம்ம தெளிவாக வந்து நம்ம வந்து சொல்லிடலாம்.
கண்டிப்பாக சார், இவ்வளோ நேரம் 2025 பொருளாதாரத்தை பற்றின ஒரு சிறப்பான தெளிவான தகவல் மக்களுக்கு சொன்னீங்க. தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand. The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.